இன்றைய MinKaithadi YouTube சேனலில் நீங்கள் பார்க்க போவது நடிகர் பிரசாந்த் நடிப்பில் வெளிவந்துள்ள அந்தகன் திரைப்படத்தின் விமர்சனம். டாப் ஸ்டார் பிரசாந்த், இவர் 90களின் இளைஞர்களின் ஃபேவரட் ஸ்டார். இவரை எப்போது மறுபடியும் திரையில் பார்க்கலாம் என்று நினைத்தவர்களுக்கு அவர் நடித்து வெளிவந்துள்ள அந்தகன் திரைப்படம் எல்லோருக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. ஏதோ சில குறைகள் இருந்தாலும் இந்த படம் எல்லோருடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்திருக்கிறது என சொல்லலாம். அந்தகன் பாலிவுட்டில் மெகா ஹிட்டான அந்தாதூன் படத்தின் ரீமேக் என்பது அனைவரும் அறிந்ததே. சிறந்த பியானோ கலைஞரான கிரிஷ் பிரசாந்த் பார்வையற்றவரைப் போல காட்டிக்கொள்கிறார். அவருக்கு லண்டன் சென்று சிறந்த இசைக்கலைஞராக வேண்டும் என்பது கனவு. அதற்கு பணம் சேர்க்க இசை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கிறார். அவர் இசையில் மயங்கும் நடிகர் கார்த்திக் தன் மனைவி சிம்மியை சிம்ரன் மகிழ்விக்க வீட்டுக்கு அழைக்கிறார். பார்வையற்றவராக அங்கு செல்லும் கிரிஷ் ஒரு கொலைக்கு சாட்சியாகிவிட பிறகு அவருக்கு என்னென்ன பிரச்சனைகள் வருகின்றன, லண்டன் கனவு நிறைவேறியதா என்பது அந்தகன் கதை. ஒரிஜினல் படத்தை பார்க்காதவர்களுக்கு இந்த படம் ஒரு நல்ல த்ரில்லர் தான். ஆகவே அந்த த்ரில்லிங்கை மிஸ் பண்ணாமல் இருக்க மிகச் சிறப்பாக கதை திரைக்கதையை கையாண்டுள்ளார் இயக்குனர் தியாகராஜன். அதிலும் அந்த கதையை அப்படியே பாண்டிச்சேரி கதைக்களத்திற்கு மாற்றியமைத்து பெரிய மாற்றமில்லாமல் அப்படியே எடுத்துள்ளதால் படம் மிக வேகம். திரைக்கதைக்கேற்ப பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்களின் உரையாடல் நச்சென்று உள்ளது. திகில் மன்னராச்சே, அவர் உரையாடல்கள் சுருக்கமாக கதைக்களத்திற்கு பொருந்தி செல்கின்றது. ஆரம்பத்தில் படம் மெதுவாக நகர்கிறது என்றாலும் அந்த கொலைக்கு பிறகுதான் கதை சூடுபிடிக்கிறது. அடுத்தடுத்த காட்சிகளும் திருப்பங்களும் கதை திரைக்கதைக்கு வலு சேர்க்கின்றன என சொல்லலாம். இரண்டாம் பாதியில் பிரசாந்த் கிட்னியை திருட பிளான் செய்யும் கும்பல், அவர்களிடம் தப்பிக்கும் காட்சி என பரபரப்பிற்கு பஞ்சமில்லைதான். பிரசாந்தின் கதாபாத்திரமே ஒரு பியானிஸ்ட் என்பதால் படத்தின் மிக பெரும் பலம் இசை என்பதை உணர்ந்து சந்தோஷ் நாராயணன் மிக இயல்பாக தந்துள்ளார். கடைசி பாடல் மனதில் நிற்கிறது. ஒளிப்பதிவு பாண்டிச்சேரியை டாப் ஆங்கிளில் காட்டும் ஒரு காட்சியே பிரமிப்புதான். ஏதோ ஃபாரின் போல எடுத்துள்ளார். இந்த கதாநாயகன் பாத்திரத்திற்கு பிரசாந்த் அப்படியே பொருந்தி போகிறார். கண் தெரியும் போதே தெரியாதது போல அவர் நடிக்கும் காட்சிகளும் நம்மை கவர்கின்றன. பிறகு உண்மையாகவே அவருக்கு கண் தெரியாமல் போகும் காட்சியும் அதனால் அவர் அடையும் பதட்டமும் நம்மை தொற்றிக் கொள்வதால் காட்சிகள் மிக வேகமாக நகர்கின்றன.
கார்த்திக் கொலை காட்சியில் நடக்கும் சம்பவங்கள் தெரிந்தும் தெரியாதது போல பிரசாந்த் அவர்களின் பெர்ஃபார்மன்ஸ் செய்யும் இடங்கள் மிக அருமை. பிரசாந்திற்கு பிறகு படத்தில் கலக்கி இருப்பதும் சிம்ரன் தான். இதுவரை ஹீரோக்களுடன் வெறும் டூயட் பாடும் ஹீரோயினாக பார்த்த இவர் படாவில்லியாக சீரியல் கில்லர் போல மிரட்டியுள்ளார். கடைசி காட்சி வரை வில்லத்தனம்தான். KS ரவிக்குமாரை அவர் கொல்லும் இடம் அவரின் கொடூர குணத்தின் உச்சத்தை காட்டுகிறது. சிம்ரன் தேர்ந்த நடிப்பை வழங்கியிருக்கிறார். பார்த்தேன் ரசித்தேன் படத்தை ஞாபகப்படுத்துகிறார். நாயகி பிரியா ஆனந்துக்கு பாந்தமான கேரக்டர். போலீஸ் அதிகாரியாக வரும் சமுத்திரக்கனி ஆரம்பத்தில் வெறுப்பாக இருந்தாலும் தன் மனைவி வனிதாவிடம் உண்மை தெரிந்து பம்முவது ரசிக்க வைக்கின்றது. யோகி பாபு, KS Ravikumar என அனைவருமே சிறப்பான நடிப்பை கொடுத்துள்ளனர். பின்னணி இசையில் குறையில்லை. ரவி யாதவின் ஒளிப்பதிவு காட்சிகளை அழகாக படம் பிடித்திருக்கிறது. சந்தோஷ் சூர்யாவின் படத்தொகுப்பு பக்கபலம். கார்த்திக் வரும் காட்சிகளில் அவருடைய பழைய பாடல்கள் பின்னணியில் ஒலித்து மலரும் நினைவுகளை நம்முள் கிளறி விடுகின்றன. இது இயக்குனரின் சாமர்த்தியம்தான். இளையராஜா பாடல்களுக்கு அனுமதி வாங்கியிருப்பார் என நம்புவோம். சில நெருடல்கள். பிரபலமான நடிகர் கொலை செய்யப்படுகிறார் என்றால் அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதற்கு திரைக்கதை சற்றே மௌனம் சாதிக்கிறது. ஒரு பெரிய நடிகரின் மனைவிக்கும் காவல் அதிகாரிக்கும் தொடர்பிருப்பதற்கு எந்த நியாயமான காட்சிகள் இல்லாதது கதையின் தொய்வு. சிம்ரன் பிரசாந்துக்கு ஏதோ சாப்பிட கொடுக்க சாப்பிட்டவுடன் அவரின் கண் பார்வை உடனே போய்விடுகிறதாம். உடல் அளவில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஏதோ மேஜிக் காட்சி போல இருக்கு. மூலக்கதை அப்படியே இருந்திருக்கும் போல. தியாகராஜன் என்ன செய்வார்? இந்த காட்சியை கொஞ்சம் இடைவெளி கொடுத்து பின்னர் அவரின் கண் பார்வை போய்விட்டதை சொல்லியிருக்கலாம். உண்மை தெரிந்தவரை கொலை செய்யும் சிம்ரன் நாயகனை மட்டும் விட்டுவிடுவது, அவர் கண் பார்வையை போக்குவது, பிறகு அவரே கிருஷுக்கு கண் இல்லை வாய் இருக்கு என்று வசனம் பேசுவது நல்ல தமாஷ் தான். துரோகம் செய்பவரை திரும்ப திரும்ப நம்புவது, உதவி செய்வது, உதவி செய்து கழுத்தறுப்பவர்களை நம்புவது போன்ற காட்சிகள் மற்றும் கிட்னி திருடர்கள் உதவுவது, மனிதாபிமானமாக பேசுவது போன்றவை மனதில் சிறிதும் ஒட்டவில்லை. இருந்தாலும் நீண்ட நாட்களுக்கு பிறகு பிரசாந்துக்கு இது நல்ல கம்பேக் படம்தான். இசைக்கலைஞராகவும் பார்வையற்றவராகவும் நடிக்கும் காட்சிகளிலும் உழைப்பை கொடுத்திருக்கிறார். பயப்படுவது, ஆற்றாமையால் அல்லாடுவது என மெனக்கெட்டிருக்கிறார். சில குறைகள் படத்தில் இருந்தாலும் அந்தகனை ரசிக்கலாம். ஹிந்தியில் ஏற்கனவே பார்த்தவர்களுக்கு இந்த படம் ஒரு நல்ல த்ரில்லர். விமர்சனம் உமாகாந்த். தொடர்ந்து எங்களது சேனலை பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.